கௌதம் சொல்றாரு, போயிட்டே பேசலாமா? ஆமா ஆமா கௌதம், அக்கா வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பா, வா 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 அப்படின்னு சொல்றாங்க. நீ போய் ஏ இந்திரா அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுக்கிறாச்சே, ஒழுங்கா கூட சொல்ல முடியலையே, சொல்லவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் ட்ரை பண்ணி சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் எப்படியாச்சும் இன்னைக்கு சொல்லிடணும்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு கௌதம். நம்ம இந்திரா ஒரு பக்கம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, வீட்டுக்கு போனோடனே அந்த மொபைல் போனை முதல்ல ஆன் பண்ணி பார்க்கணும், அக்காக்கு யாருனால ஆபத்துன்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. கௌதம் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, எப்படியாச்சும் இன்னைக்கு சொல்லிடணும், வீட்டுக்கு போறதுக்குள்ள அவகிட்ட சொல்லிடணும், பேசாம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணும் போதே பாத்தீங்கன்னா இந்திரா கையை கீழே வச்சிருக்காங்க. பேசாம கையை புடிச்சு நெஞ்சில வச்சுட்டு I love யூன்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணிடலாமா? ஆமா ஆமா அதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராவோட கையை பிடிக்க வர்றாரு. அப்புறம் கையை எடுத்துக்கிறாரு. இப்படியே பண்ணிட்டு இருக்காரு. அதை இந்திரா நோட்டீஸ் பண்றாங்க. என்னாச்சு இவனுக்கு, சரியில்லையே இவன் பார்வையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சு கௌதம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. இல்ல என்னமோ சொல்லணும்னு சொன்னியே, அதை இப்ப கொஞ்சம் சொல்றியா? இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்ல இந்திரா. அடுத்தது ஹேமாவை காமிக்கிறாங்க. பயங்கரமா அழுதுட்டு ரூம்ல வந்து கதவை சாத்திக்கிறாங்க. ஐயோ என்னால அந்த ராகினி முகத்தை பார்க்கவே முடியல, அங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, என்னால அங்க சந்தோஷமா இருக்க முடியல. காவியாக்கு குழந்தை பிறக்க கூடாதுன்னு சொல்லி நான் எவ்வளவோ அவளுக்கு செஞ்சிருக்கேன், ஆனா இன்னைக்கு காவியா மேல கொஞ்சம் கூட கோபம் இல்ல. ஆனா அந்த ராகினி நினைச்சதா பயங்கர கோபமா இருக்கு எனக்கு. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே அடிமையா இருந்திருக்கேன் ஒரு முட்டாள் மாதிரி. சின்ன மாமியார்னு என்னைக்காச்சும் வேறையா ஏதாச்சும் நினைச்சிருக்கேனா நானு? அவ சொன்ன கேடு கெட்ட காரியம் எல்லாத்தையுமே ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம செஞ்சல. எனக்கு குழந்தை பிறக்க கூடாதுன்னு மருந்து கொடுக்கறதுக்காக எப்படிதான் அவளுக்கு மனசு வந்துச்சோ அப்படின்னு சொல்லி பயங்கர டென்ஷனா அங்க இருக்க தலகாணில போட்டு டப்பு டப்புன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களை செஞ்சுட்டு சந்தோஷமா போஸ் கொடுத்துட்டு இருக்கா, அவளையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பெட்ல படுத்து அழுதுட்டு இருக்காங்க. கரெக்டா வெற்றி வர்றாரு. அழுகிறத பார்த்துட்டு ஏ ஹேமா என்னாச்சு உனக்கு என்ன அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, நீ பாட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நான் ஓடி வர்றேன், உனக்கு பைத்தியம் கீத்தியம் ஏதாச்சும் பிடிச்சிருச்சா? ஆமா எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு, தயவு செய்து நீங்க இங்க இருந்து போறீங்களா இல்லையா, நானே பயங்கர கோவத்துல இருக்கேன், போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. பாரு ஹேமா, ஹேமா இவ்வளவு கோவம் உடம்புக்கு நல்லது இல்ல ஹேமா, கொஞ்சம் அமைதியாயிரு. இங்க பாருங்க இங்க இருந்து போறீங்களா முதல்ல? சரி சரி விட்டு ஹேமா நான் போறேன் அப்படின்னு போறாரு. போனவரும் மறுபடியும் திரும்பி வர்றாரு. ஹேமா என்ன பிரச்சனைன்னு தெரியல, உங்களுக்கு நான் இருக்கோம், சரி நீ மெதுவா வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு வெற்றி. அதுக்கப்புறம் காவியாவை காமிக்கிறாங்க. காவியா வந்து அந்த சாரி கொடுத்து ஜெயா குடுக்குறாங்க, அதை கட்டிக்க சொல்றாங்க. வாங்க போறாங்க. காவியா அம்மா இதெல்லாம் எதுக்குமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஜெயா சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் சேலையை எடுத்துட்டு சேலை கட்டுறதுக்காக போறாங்க. அப்போ சுபா கிட்ட வந்து கேக்குறாங்க காவியா, அக்கா என்னக்கா இன்னும் இந்திராவை காணோம்? நானும் அதான் நினைச்சேன் காவியா, ஒண்ணு பண்ணுவோம், நம்ம சாரியை கட்டி எல்லாம் மேக்கப்லாம் பண்ணி ரெடி ஆகி வருவோம், அதுக்குள்ள இந்திரா வந்துருவா சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்க இருந்து போறாங்க. ராமச்சந்திரன் சுப்பிரமணியம் குசு குசுன்னு கூப்பிடுறாரு. சமந்தி இங்க வாங்க சமந்தி அப்படிங்கிறாங்க. என்ன சமந்தி அப்படின்னு கேட்டு வர்றாரு சுப்பிரமணி. இல்ல காலையில இருந்து சரியா சாப்பிடல இல்ல, அதனாலதான் போய் சாப்பிட்டு வந்துடலாம் வாங்க. இல்ல சமந்தி, என் பொண்ணோட இந்த வளைகாப்பை பாக்குறதுக்கே எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு சமந்தி, நீங்க சாப்பிட்டு வாங்க, நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு ராமச்சந்திரன். இல்ல சமந்தி நீங்க போய் சாப்பிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சரி சமந்தி நான் சாப்பிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜெயா சந்திராவை கூப்பிடுறாங்க. சந்திராவும் வர்றாங்க. சமந்தி கூப்பிட்டீங்களா அப்படின்ட்டு வர்றாங்க. இந்தாங்க சமந்தி அப்படின்னு சொல்லி நகை பாக்ஸ் எல்லாம் தோக்குறாங்க. அந்த நகை பாக்ஸ பார்த்துட்டு என்ன சமந்தி இவ்வளவு நகை அப்படிங்கிறாங்க. ஆமா, நாங்க எங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் பண்றப்போ வெறும் பூ பழம் இதெல்லாம் வச்சு பழக்கம் இல்ல, இந்த நகையெல்லாம் வைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ, எப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏதாச்சும் நகை வாங்கிட்டு வந்திருப்பேனே சமந்தி. சமந்தி எனக்கு உங்களோட நிலைமை தெரியும், நான் கல்யாணம் பண்றப்பே நீங்க சீரு எதுவுமே பண்ண வேணாம்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தோம், அப்புறம் எதுக்கு சமந்தி நீங்க போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க, ஒண்ணு இல்ல இதை கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொல்றாங்க ஜெயா. சமந்தி உங்களை குறை சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்களால இதெல்லாம் செய்ய முடியும், நான் உங்களை செய்ய சொல்லியும் கேட்கிறேன், நீங்க செய்ய முடியாதுன்னு தெரியும். காவியாவை எங்க வீட்டுக்கு ஒரு பெரிய செல்வத்தை கொண்டு வர போறா, அந்த சந்தோஷத்துல தான் வாங்கினது இதெல்லாம். சமந்தி இதை நீங்களே கொண்டு போய் வைக்கல, நான் வச்சா நல்லாவா இருக்கும் சமந்தி. ஜெயா சொல்றாங்க. சமந்தி நமக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா இதை நீங்க தான் கொண்டு போய் வைக்கணும், இந்த பிரச்சனையில வெளியே யாருக்குமே தெரியக்கூடாது. நாளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து ஏதாச்சும் செஞ்சாங்களான்னு கேட்டா அசிங்கமா போயிரும்ல, நீங்க போய் வைங்க, அதை நீங்க தான் வைக்கணும் சமந்தி அப்படின்னு வேற சொல்றாங்க ஜெயா. இதை கேட்டுட்டு மனசு நெகிழ்ந்துடுறாங்க சந்திரா. சமந்தி உங்களை மாதிரி ஒரு சமந்தி அடையிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவியா புடவை கட்டிட்டு வந்த உடனே இது உங்க சீரன்னு சொல்லி கொடுத்துருங்க சமந்தி அப்படின்னு ஜெயா சொல்றாங்க. ரொம்ப நன்றி சமந்தியம்மா அப்படின்னு சொல்றாங்க சந்திரா. என்னங்க நீங்க உங்களுக்கு நம்ம கொடுத்த மாதிரி சொல்றீங்க, இந்த நகையெல்லாம் வைக்கிறீங்க, திரும்ப இந்த வீட்டுக்கு தானே வரப்போகுது, இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஜெயா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கதவை திறந்துட்டு வெளியே வர்றாங்க. சரி சமந்தி நீங்க கீழே போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஜெயா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைம்ல அவங்க ரூம் கதவை திறந்துட்டு வெளியே வர்றாங்க ராகினி. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போறதை பார்த்து சம்மந்தி சம்மந்தி ரொம்ப பிணைஞ்சு பேசிக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அடிதடி சண்டை போடுறதை நான் பார்க்கத்தானே போறேன், ஐடியா பண்ணியாச்சுல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ராகினி. என்ன கௌதம் இன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரி உற்சாகமா இருக்கியே, என்ன கௌதம் ஏதாச்சும் அழகான பொண்ணு ஆபீஸ்ல சேர்ந்திருக்காளா என்ன அப்படின்னு கேக்குறாங்க இந்திரா கௌதம் கிட்ட. டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு கௌதம், அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு கௌதம். அதை பார்த்துட்டு தான் கேக்குறாங்க இந்திரா. என் ஆபீஸ்ல சேவல் கூட்டம் மாதிரி இந்த பொண்ணுலாம் ஒண்ணும் சரியா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு கௌதம். பாருடா அப்ப இந்த ஐடியால வேற உனக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு கௌதம். அடியே என் விளக்கண பொண்டாட்டி உன்கிட்ட லவ் சொல்றேன்னு சொல்லி நான் தாண்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்ன கலாய்ச்சிருக்கியா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு கௌதம். என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறியா கௌதம்? அப்படின்னு கூட இருக்கலாம், உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு கௌதம். அப்படி வா வலிக்கு, என்கிட்ட சொல்றதுக்கு என்ன தயக்கம் கௌதம், என்னன்னு சொல்லு கௌதம் அப்படிங்கும்போது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாரு கௌதம். கள்ளி எப்படி நடிக்கிறா பாரு, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. நான் சொல்லணுமாமா? ஆமா நான் தான் சொல்லணும். வண்டியை நிறுத்துறாரு. என்ன கௌதம் வண்டியை நிறுத்திட்டு அப்படின்னு சொல்லும் போது இந்திராவை ஆக்சுவலா கிஸ் பண்ண போறாரு. உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு அப்படி பேச்ச மாத்திடுறாரு. எங்க கௌதம் இங்க வா கூட்டிட்டு போற, வண்டி விட்டு இறங்க அப்படின்னு கௌதம் சொல்றாரு. இவங்க வண்டி விட்டு இறங்கணும்னே இந்திராவோட கையை புடிச்சிட்டு வான்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. இந்திராவும் அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. வா இந்திரா அப்படின்னு கூட்டிட்டு போறாரு கௌதம். இந்திரா நினைக்கிறாங்க ரொம்ப நெருங்கி வர்றானே, ஒருவேளை ப்ரப்போஸ் பண்ண போறானோ அப்படின்னு நினைச்சிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அடுத்தது சுப்பிரமணிய காமிக்கிறாங்க. போன் பேசிட்டு இருக்காங்க சுப்பிரமணி. அந்த சமயத்துல ராகினி வர்றாங்க. சமதி ஒரு எமர்ஜென்சி சமதி அப்படிங்கிறாங்க. என்ன சமதி சொல்லுங்க அப்படிங்கிறாரு சுப்பிரமணி. இல்ல ரொம்ப எமர்ஜென்சி, இங்க வேலையெல்லாம் நிறைய இருக்கு, இல்லைன்னா கூட நானே போயிருவேன், இந்த விஷயத்த வேற யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாது, நீங்க நம்ம வீட்டு ஆளு, அதனால நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கலைன்னா இந்த பேக்ல இருக்கிறத எடுத்துட்டு போயிட்டு ஒரு தெரு முனைக்கு போனீங்கன்னா அந்த கடையில கொடுத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் கொடுத்துருவாங்க, நீங்க எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு சுப்பிரமணி. முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, நானே இதை பாத்துக்கிறேன். அடே என்னங்க சம்மந்தி இது, நீங்க கொடுங்க, 10 நிமிஷத்து வேலை தானா, நானே பண்ணிக்கிறேன், கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க சுப்பிரமணி. இல்ல வெற்றி கதிர் அவங்க எல்லாம் வேலையா இருக்காங்க, நானும் வந்து காவியாக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், அதனாலதான் பாக்குறேன், இல்லைன்னா கூட நான் போயிட்டு வந்துருவேன். அடா சம்மந்தி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சம்மந்தி, 10 நிமிஷம் தைச்சிட்டு வந்துடுறேன், நீங்க படபடப்பா இருக்கீங்க, போய் சாப்பிடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு சுப்பிரமணி. நான் படபடன்னு இருக்கேனா, இப்ப பார் உன் குடும்பத்தவே ஒரு வழி பண்ண போறேன், அந்த பையில இருக்க பொருளை பார்த்து நீ எவ்வளவு படபடன்னு ஆக போறியோ தெரியல, எனக்கு அதானே வேணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க ராகினி. அந்த பேக் எடுத்துட்டு என்ன பேக்குள்ள இருக்கும் கூட தெரியாம அவர் பாட்டுல சுப்பிரமணி போறாரு. அடுத்ததே கௌதம காமிக்கிறாங்க. இந்திராவை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இந்திரா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு பூக்கடையை பாக்குறாங்க. இந்திராவுக்கு பூனா பிடிக்கும். இந்திரா பூ வாங்கிக்கிற இந்திரா. ஏன் கௌதம் உனக்கு தான் பூனா பிடிக்குமே? இந்திரா இல்ல கௌதம் எனக்கு வேணாம் கௌதம். என்னது வேண்டாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு கௌதம். என்னது இவ இப்படி சொல்றாளே அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்றாரு கௌதம். லேட் ஆகுது கௌதம், வா போலாம், அக்கா வேற அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பா கௌதம். இந்திரா சீமந்தத்துக்கு இன்னும் டைம் இருக்கு இந்திரா, நம்ம போலாம், ஃபர்ஸ்ட் பூ வாங்கி வச்சுக்க இந்திரா அப்படின்னு சொல்றாங்க. கௌதம் சொல்றத பார்த்து சிரிப்பு வருது இந்திராக்கு. இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே வெளியே காமிச்சுக்காம அதெல்லாம் வேண்டாம் கௌதம் அப்படிங்கிறாங்க. வா இந்திரா அப்படின்னு பூ கடைக்கு கூட்டிட்டு போறாரு கௌதம். அக்கா பூ கொடுங்கக்கா, வாப்பா எத்தனை வேணும் மூலம்? அதுக்கா 5-6 முழம் கொடுத்துருங்க அப்படின்னு. என்னது அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க இந்திரா. 5-6 முழமா? சான்ஸே இல்ல கௌதம். அக்கா ஒரு 2 முழம் கொடுங்கக்கா போதும்க்கா. அக்கா சொல்றாங்க. என்னம்மா இது, ஆசையா புருஷன் வாங்கி கொடுக்கறாரு, வாங்கி வேண்டியதானா? ஆமா இந்திரா வாங்கிக்கோ. கௌதம் அவங்க பூ விற்கிறதுக்காக சொல்றாங்க. கௌதம் பேசாம இரு. இல்லக்கா 2 முழம் போதும். ஏன் இந்திரா வாங்கிக்கலாம்ல இந்திரா? இல்ல கௌதம் போதும் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. கௌதம் நீ என்கிட்ட என்னமோ சொல்லணும்னு நினைக்கிற அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கௌதம் அந்த பூவை வாங்குறாங்க. கௌதம் பூவை கொடு, அங்க அக்கா வெயிட் பண்ணிட்டு இருப்பால, சீக்கிரம் போகணும் கௌதம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு கௌதம். அன்னைக்கு நம்மள பூவை வச்சு விட சொன்னா இன்னைக்கு என்னடானா பூ குடுன்னு கேக்குறாளே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்காரு திரு திருன்னு கௌதம். இல்ல இந்திரா, நீ திரும்பி நில்ல. என்ன கௌதம் திரும்பி நிக்கணுமா? ஆமா நான் பூ வச்சு விடுறேன் இந்திரா. நீ எதுக்கு கௌதம் பூ வச்சு விடணும், நானே வச்சுக்கிறேன், டைம் ஆயிடுச்சுல. மைண்ட் வாய்ஸ் ஓடுது கௌதம்க்கு. என்ன இவ முன்னெல்லாம் சும்மா சும்மா ஏதாச்சும் கேட்டுட்டே இருப்பா, இப்போ நானே வச்சு விடுறேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி நின்னுட்டு இருக்காரு கௌதம். இதோட இந்த எபிசோட் முடியுது.